வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப நாம இந்த புலால் மறுத்தல் அப்படிங்கிற அந்த அதிகாரத்துல 256வது குறளுக்கு வந்துட்டோம். 256வது குறள் என்ன சொல்லுதுன்னா, தினல் பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவாரில். இது நடைமுறை, பொருளாதாரம், மக்களுடைய வாழ்க்கை முறை எல்லாத்தையும் இதுல சொல்ற. நீ தினல் பொருட்டால் கொல்லாத உலகெனின், நீங்க திங்கிறதுக்காக இந்த உயிர்களை கொல்கிறீர்கள். அதுதான் அவரு சொல்றார். தினல் பொருட்டால் கொல்லாது உலகெனிங்கப்பா. இன்னும் நாம இந்த இறைச்சி சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நாம இன்னும் இந்த உயிர் கொலை செய்யக்கூடாது. உயிர்கொலை செய்யாம எத்தனையோ சமூகங்கள் இருக்கு. இப்போ அவங்கள அவங்க கிட்ட எல்லாம் போய் யாரும் போய் விற்க போகல. எத்தனையோ ஏரியாக்கள்ல நம்ம தமிழ் மக்கள் ஏரியாக்கள்ல தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு ஏரியாக்கள்ல அந்த இடங்கள்ல நான் பார்த்துருக்கிறேன். சில இடங்கள்ல அந்த இடங்கள்ல கறிக்கடையே கிடையாது. பெரிய மதத்துல இந்த ரொம்ப ஊறி போனவங்க இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயும் அது கறிக்கடையே அங்க இருக்காது. ஏன்னா அங்க திணறு பொருட்டால் அங்க வந்து திணல் பொருட்டால் கொல்லாது உலகெனின். அங்க வந்து டிமாண்ட் இருக்குன்னு வைங்க. இப்ப வந்து நம்ம இப்போ ஏரியாக்கள்ல வந்து இப்போ நான் இருக்கக்கூடிய இந்த ஏரியாக்களை சுத்தி பார்த்தோம்னா ஒரு சுத்தி ஒரு 100 மீட்டர் அல்லது ஒரு 200 மீட்டருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 கடை இருக்கும். இன்னும் இந்த 100-200 மீட்டருக்குள்ள வாழக்கூடிய மக்களுடைய தொகைகள் எல்லாத்தையும் அவங்க பார்க்கும் பொழுது அது வந்து எல்லாருமே வந்து அந்த திணல் பொருட்டால் கொல்லாத உலகம். இப்ப இவங்க எல்லாம் சாப்பிட போய் தானே அவங்க வந்து அதான் திணல் பொருட்டால் கொல்லாத உலகனின் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவார். அவங்க போன உடனே இந்த பக்கத்துல உள்ள கடைக்கு போறோம், ஒரு கிலோ மட்டன் கொடுங்க, ஒரு 2 கிலோ சிக்கன் கொடுங்க, இப்படிலாம் வந்து 4 பேர் 5 பேர் 10 பேர் 100 பேர் கடை வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா இவன் இந்த விலை பொருட்டால் ஊன் தருவார் இருக்க மாட்டான். அவன் எப்ப இருக்க மாட்டான் அப்படின்னாச்சுன்னா திணல் பொருட்டால் கொல்லாது உலகு. இந்த வந்து உலகத்துல உள்ளவங்க நாம மனிதர்கள் எல்லாம் அதுகளை திங்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து புலால் உணவை திங்கிறதுக்காக நாம வந்து கொல்லக்கூடியவர்களாக வந்து பிற உயிர்களை கொண்டு சாப்பிடக்கூடியவர்களாக இருக்கிறதுனால திணல் பொருட்டால் அதை வந்து கொல்லாத உலகு அப்படிப்பட்ட ஒரு பழக்கத்தை நாம நிப்பாட்டிட்டோம்னா அது வந்து யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவார்கள். யாரு இப்ப யாரும் வந்து ஐயா வாங்கன்னு சொல்லி கடையை காலையில 7 மணிக்கே போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்களா? பண்டிகை நாட்கள்ல வந்துலாம் நைட்ல முந்தியெல்லாம் வந்து பண்டிகை நாட்கள்ல வந்துக்கிட்டு சாயங்காலமே வந்து ஒரு 8 மணிக்கு எல்லாமே வந்து இந்த கறிக்கடைகள் எல்லாம் ஓப்பன் ஆயிரும். ஆனா இப்போ வந்துக்கிட்டு இந்த காலையில தான் ஒரு 4 மணி அல்லது 3 மணி இந்த டைமுகள்ல ஓப்பன் ஆயிருது. இவங்க மக்கள் வந்து காலையில எல்லாமே கூட்டம் கூடி போய் அதில் வாங்குறதுக்கு போறாங்க. அப்போ இவன் எதுக்காக வந்துக்கிட்டு விற்கிறதுக்காக வந்து வச்சான்னா, இந்த மக்கள் வந்து அவங்க சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, போய் வந்து கேட்காங்க, ஐயா ஒரு கிலோ கறி வேணும். அதனால தான் விலை பொருட்டால் தருவாயில் யாரும் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு இதை வந்துக்கிட்டு ஆட்களே இல்லை, டிமாண்ட் இல்லை அப்படின்னாச்சுன்னா இந்த கடைகள் எல்லாம் வந்து அப்படியே இல்லாம போயிடும். என்னமோ இதெல்லாம் வந்து பெரிய பொருளாதாரம் இருக்கிற மாதிரி அப்படி இப்படி இருக்கிற மாதிரி நம்ம சொல்றோமே ஒழிய, ஆனா நம்ம வந்து பொருளாதாரம் இருக்கு இருக்குன்னு சொல்லி இருக்கிறதெல்லாம் வந்துப்பாங்க. இது மட்டுமா, நேரடியாக திங்கக்கூடியது, அது ஒரு இன்டைரக்டா திங்கக்கூடியது. அப்படி கன்சம்ஷன்ல வந்து நீங்க வந்து இருக்கு இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் முன்னால சொன்னது மாதிரி அந்த கடல்ல இருந்து மினரல்ஸ் எடுக்கிறது, டீசலு அது இதுன்னு சொல்லி இருக்கு இருக்கு எடுங்க எடுங்க அப்படின்னு சொல்லி இது எல்லாமே நீங்க வந்து எல்லாமே கன்சம்ஷன் தானே. ஏன் இதுகளை எல்லாம் வந்து இது எல்லாம் நிப்பாட்டலைன்னா உலக விமோசனமே கிடையாது. இன்னைக்கு ட்ரம்ப் வந்து இந்த பெரிய டாக்ஸ் போடுறாரு, வைக்கிறாரு, எல்லாம் செய்யறது. அவர் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு. அந்த ஒரு வார்னிங்கை நம்ம எடுத்துக்கிட வேண்டியதுதான். இந்த நிலைமையில வந்து இன்னும் கொஞ்சம் காலத்துல வந்து வந்தாகும், கொஞ்ச காலத்துல வந்து வந்தாகணும். நீங்க வந்து இன்னைக்கு கூட இந்தியாவுக்கு கூட ஏதோ ஒரு கட்டுப்பாடுகள் வந்து வச்சிருக்காங்க. இதுகளெல்லாம் நீங்க வந்து இந்த காலங்கள் வந்து இன்னும் ஒரு 1000 வருஷம் ஆகட்டுமே. 1000 வருஷம் ஆகும் பொழுது இன்னும் எல்லாம் வந்துக்கிட்டு அவ்வளத்தையும் வந்து இருக்கக்கூடிய இதெல்லாம் போதும். எல்லாரும் வந்து அதுக்காக வந்து நல்லபடியா வந்து வாழக்கூடிய வசதி வந்து எல்லா மக்களுக்குமே உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க வீடு, இந்த அளவுக்கு வந்து இந்த உலகத்தினுடைய செல்வங்களை எல்லாம் எடுத்து நீங்க வந்து பெரிய பெரிய பணக்காரங்க பெரிய பெரிய அதுகளை வந்து கட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் சாதாரண மக்களுக்கும் போதுமான அளவுக்கு இருக்கு. 1000 வருஷத்துல இது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டா வரும். இல்லைன்னா வழியே இல்லை.
அப்படி இல்லைன்னா அப்போ ஒருத்தன் கிளம்பி வருவான், இங்க இருந்துக்கிட்டு சந்திரனுக்கு போகணும், செவ்வாய்க்கு போகணும், அதுக்கு போகணும்னு ஒருத்தன் வருவான். இது எல்லாம் தேவையான்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதெல்லாம் வந்து அதை சொல்லும் போது சொல்லுவான், ஹியூமன் ஸ்ப்ரெட்டு, அது எண்டவர், அங்க என்டர்பிரைஸு, அங்க போய் பார்க்கணும், இங்க போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. பாரு, பார்க்க வேண்டாம்னு சொல்லலை. எல்லாத்தையும் எடுத்து நீ எதுக்கு வந்து ஒவ்வொரு உலகங்களையா வந்து சிதைக்கிற? எதுக்கு அந்த அளவுக்கு வந்து நீ என்னத்தை நீ பண்ணினாலும் வந்து இந்த மனிதர்கள் வந்து இந்த புலால் உணவுங்கிறது வந்து நீங்க சாப்பிட்டதுனால தானே இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ங்கிறதே வந்து பெரிய அளவுல வந்து ஆகிச்சு. இந்த ஒரு உணவு பழக்கத்தினுடைய மாற்றத்தினால உலகமே வந்து கன்சம்ஷன் அப்படிங்கிற அந்த நிலைக்கு போயிட்டு எல்லாத்தையும், ஏன்னா இது வரைக்கும் உபயோகப்படுத்தின பல பொருட்களுக்கு பதிலாக வந்து இப்போ ஹைட்ரஜன் வந்து உபயோகிக்கலாமான்னு பார்க்காங்க. அப்போ இவ்வளவு வந்து எதுக்காக வந்து இந்த உலகத்தை வந்து இப்படி நாம போட்டு சுரண்டுறோம்? அதனுடைய விளைவுகள் வந்து ரொம்ப தாறுமாறெல்லாம் வந்து இருக்கு. மழை, வெயில், இது எல்லாம் வந்து நம்முடைய வாழ்க்கை நம்மளை வந்து வாழ விடாம செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாயிட்டு. அதுதான் வந்து இந்த என்னைக்கு வந்து திருவள்ளுவர் சொல்றாரு இந்த பொருளாதாரத்துல அப்படியே வந்து ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னால என்ன நிலை அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனா அப்பவும் வந்து இந்த திருவள்ளுவருடைய காலத்துல இப்படியெல்லாம் வந்து இருந்தது. அப்போ இவங்க வந்து புலவர்கள் எல்லாம் வந்து பார்த்தாங்க, ஏன் என்னப்பா இப்போ வந்துகிட்டு கடையெல்லாம் ஜாஸ்தி ஆயிட்டு? ஆமாங்க, இப்போ வந்து எல்லாரும் நிறைய திங்காங்க. அவ்வளவும் வந்து அந்த உயிர்களை வந்து வந்து சாப்பிடுறாங்க. அப்படி வந்து அதான் வந்து இன்னைக்கு வந்து இப்படி நிலைமை ஆகிருக்கு. இப்படி வந்து ஆகி போச்சே. பாருங்க, நீங்க திணல் பொருட்டால் கொல்லாது உலகெனின் இப்போ நாம வந்து இந்த இந்த சுவை, இந்த நம்முடைய உடம்ப வளர்க்கிறது இப்படிங்கிற இந்த காரியங்களுக்காக நாம வந்து இந்த புலால் உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது இதுதான் இன்றைக்கு ஒரு பேராபத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாலேயே திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இது எப்படி வந்து மாறப்போகுது, எப்படி வந்து இந்த உணவு பழக்கங்களையெல்லாம் நம்ம விட்டு மாறப்போறோம் அப்படிங்கிறது தெரியலை. இது எப்படித்தான் போக போகுதுன்னே தெரியாது. இது திருவள்ளுவர் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னால நமக்கு அவர் சொல்லியிருக்கார். தினல் பொருட்டால் தான் வந்து தினல் பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவாரி. அதை வந்து ஊன் விற்பார்கள் கூட சொல்லல. அவங்க வந்து நமக்கு வந்து ஊன் தார அதை நான் விற்கான்னு வந்து அவர் சொல்லிட்டார். முதல்ல உள்ள வார்த்தை விலை பொருட்டான்னு அவர் சொல்லிட்டார். அவன் தானான், அவன் விற்பான்னு அவர் சொல்லலை. விலை பொருட்டான்னு முதல்ல சொன்னாலும் அத அந்த விற்பனைங்கிறது வந்து அவருக்கு அது அவ்வளவு கஷ்டமா தெரியுது. அதனால யாரும் தரமாட்டாங்கப்பா. ஏன்னா இந்த மாதிரி இது இருக்குது அப்படின்ட்டு அவரு அந்த வார்த்தையை அவர் சொல்றார். சரி நண்பர்களே, மற்றும் அடுத்தாப்புல என்ன சொல்றாருங்க. அதுவரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.